Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனாக கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி சிம்பிள் அண்ட் எலகண்ட்டான நெக்லஸ் டைப்பான உள்ளது. அது இல்லாமல் கொஞ்சம் இயரிங்ஸ், செயின், முகப்பு செயின். ஸோ ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு தேவையான என்னென்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ ஸோ அதை எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோஸ் தான் இன்றைக்கி. ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் அனுப்புங்க அனுப்புங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ நீங்கள் ஒரு வீடியோவிலே எல்லா கலெக்ஷன்ஸுமே வாங்கிக்கலாம். அது மாதிரியான ஒரு வீடியோ தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ இந்த நெக்லஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சிம்பிள் அண்ட் எலகண்ட், வேறு லெவலில் இருக்கும். உண்மையாலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதுலேயும் ஃபினிஷிங் குவாலிட்டிலாம் அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ லுக் லைக் நல்ல கோல்டு மாதிரி செம்ம சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இதெல்லாம் ஒரு 1.5 பவுன் அந்த மாதிரி செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் அவ்வளோ அழகாக இருக்குங்க. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்பெஷல் ரம்ஜான் ஆஃபராக இன்றைக்கி எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். நீங்கள் இன்றைக்கி வாங்குகிற எனி ஒன் எந்த ப்ராடக்ட் வாங்கினாலுமே ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். நெக்ஸ்ட்டு இந்த நெக்லஸ் பேட்டர்ன் பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது. அது சிம்பிளாகவும் இருக்கும், சேம் டைம் நல்லா உங்களுக்கு கிராண்டாகவும் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு டிசைன், செம்ம சூப்பரான ஒரு டிசைன். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் பால்ஸ் வச்சு இந்த கொடி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. எல்லாத்துலேயுமே இது மாதிரி பேக் செயின் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பேக் செயின் போட்டு போடும்போது தான் அந்த ப்ராடக்ட் வந்து நல்ல ஒரு கோல்டு லுக்கு கொடுக்கறதுக்கு காரணமே அந்த பேக் செயின் தான். அது இன்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. இதோட டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ட்ரெண்டிங்காகவும் யூனிக்காகவும் இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் கொடுத்துருக்கேன். ஸோ இதோட ரீட்டைல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 750 வரும். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் ஃப்ரீ ஷிப்பிங் ரெண்டு விதமான ஆஃபர்ஸ் இன்றைக்கி உங்களுக்கு வரும். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பார்த்திங்கன்னா ரொம்பவே எதுவும் சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக நல்ல ஒரு லாங் ஹாரம் இருக்கு இல்லையா, சேம் அந்த மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு ஷார்ட் நெக்லஸ் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். லுக் லைக் எல்லாமே கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு ஃபுல்லாகவே இது மாதிரியான இதுதான் வரும், செயின் டைப்பில் தான் வரும். ஸோ மெலிசாக இருக்கும். ஒரு ரெண்டு பேக் செயின் கொடுத்துருக்காங்க, எஸ்கோ கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இது எல்லாமே கண்டிப்பாக நீங்கள் ஒரு 2-2.5 பவுன் செஞ்சால் தான் இந்த பேட்டர்ன்லலாம் செய்ய முடியும். ஏன்னா பென்டென்ட் மட்டுமே உங்களுக்கு எப்படி குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக. ஸோ சிம்பிளாக வேர் பண்ணணும். ஸோ இது மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்பவே எலகண்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. online payment மட்டும்தான், COD கிடையாது. உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள்.
இல்லை நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, இல்லை இது மாதிரி ஒரு செட் கலெக்ஷன் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக இதை வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக வித் இயரிங்ஸோட ரொம்பவே சூப்பராக குவாலிட்டியான ஒரு ப்ராடக்ட் உங்களுக்கு. நெக்லஸும் பார்த்திங்கன்னா அதுக்கு மேட்சிங்காக இயரிங்ஸு இது மாதிரி ஸ்க்ரூ பேக்கில் ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். வித் பேக் செயின் உங்களுக்கு. ஸோ எல்லாமே வித் பேக் செயினோட வந்துடும். ஸோ இது எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாமே ஒரு 3.5 பவுனில் எப்படி செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த லுக்கில் ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை அது மாதிரி ப்ளைன்லாம் வேண்டாம், எனக்கு இந்த மாதிரி ஸ்டோன் வச்சது வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா, தாராளமாக இதை வாங்கிக்கோங்க. சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக ஸ்டோன் வச்சு வேறு லெவலில் இருக்குது. அதுலேயும் உங்களுக்கு ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்றோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. இதெல்லாம் நீங்கள் ஒரு சாரியோ எனிதிங் ஏதாச்சும் ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் வியர் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இது மாதிரி ஷார்ட் செயின் கூட போட்டிருக்கோம். சேம் இது வந்து பார்த்திங்கன்னா ஆங்க்லெட் ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி கீழே குட்டி குட்டி அந்த ஸ்டோன் இது தொங்குறதுனால ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே ஆங்க்லெட் சேம் கலர், இது ஒரு கலர் மட்டும் தான் இருக்குது ஆங்க்லெட்டில். நல்லா குட்டி குட்டி பால்ஸ் தொங்குற மாதிரி அதில் ஸ்டோன் வச்சுருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரொம்ப சிம்பிளாக எலகண்ட்டாகவும் இருக்கும். சேம் டைம் பார்த்திங்கன்னா இது எல்லாமே யாருமே போடாத டிசைன்ஸ், அந்த மாதிரியான ஒரு டிசைன்ஸில் இருக்கும். பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆங்க்லெட்டு. இதில் சைஸ் இருக்குது, 9 சைஸ்லேருந்து மேக்ஸிமம் 11, 11.5 வரைக்குமே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த ஓம் டாலர். ஓம் டாலர் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எப்போதுமே கேட்டுகிட்டே இருக்க ஒரு விஷயந்தான். ஸோ ஓம் டாலர் பாருங்கள், அதில் வேல் இருக்குது, ஓம் எழுதி இருக்குது. அது இல்லாமல் கீழே வந்து முருகா அப்படின்னு அந்த லெட்டர்ஸில் இருக்குது, வேர்ட்ஸில் இருக்குது. ரொம்பவே சூப்பராக இருக்குது. ரியல் கோல்டு மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ பிடிச்சிருந்தா அடுத்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஷார்ட் செயின், ரொம்பவே சூப்பராக எலகண்ட்டாக உள்ள ஒரு ஷார்ட் செயின். ஸோ இன்றைக்கி நம்ம சொன்ன மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. ஸோ வீடியோ நீ கடைசி வரை பார்த்துட்டே இருங்க. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம எல்லாம் நீங்கள் ஒரு வீடியோ பார்த்தீங்கனாலே போதும். இன்றைக்கி உங்களுக்கு என்னென்ன ப்ராடக்ட் வேணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ அது எல்லாமே வாங்கிக்கலாம். அந்தளவுக்கு ப்ராடக்ட் எல்லா கலெக்ஷன்ஸுமே இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பீகாக் வச்ச முகப்பு செயின். அந்த பீகாக்கில் எனாமெல்லாம் வச்சு ரியல் கோல்டு மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். சைடில் 2 பால் கொடுத்துருக்காங்க. உண்மையிலுமே நம்ம கோல்டில் கூட சேம் டிசைன் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி போனால் கூட கிடைக்கவே கிடைக்காது சேம். ஆனால் நமக்கு லுக் லைக்கில் கோல்டு மாதிரியே இருக்கக்கூடிய அழகான ஒரு முகப்பு செயின் கிடச்சிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாமல் வாங்கிக்கோங்க. இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கு தாலி கோர்த்துக்கிற மாதிரி இருக்கும். வளையம் கொடுத்துருக்காங்க. ஸோ டைரெக்ஷன்லாம் கரெக்டாக வரும். ஒரு சிலது பார்த்திங்கன்னா தலைகீழ வரும், அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக டைரெக்ஷன்லாம் இருக்குது. நான் எல்லாமே செக் பண்ணிட்டேன். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. உண்மையாலுமே அவ்வளோ அழகாக இருக்குது இதெல்லாம்.
ஸோ இது பாருங்களேன், ஒரு பட்டர்ஃப்ளை டிசைன். ஆக்சுவலாக ஆனால் பட்டர்ஃப்ளை கிடையாது, பட்டர்ஃப்ளை மாதிரி தான் இருக்கும், பட்டர்ஃப்ளை கிடையாது. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஃபுல் ஒயிட்டில் இதில் மல்டி கலர் இருக்குது, பிங்க் அண்ட் ஒயிட் இருக்குது. சேம் இது மாதிரி கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. ஆனால் ஃபுல் ஒயிட் ரொம்பவே அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் இந்த குழல் மாதிரி வச்சுருக்காங்க. சேம் இதுலேயும் நீங்கள் தாலி கொடுத்து போட்டுக்கலாம். சிம்பிள் அண்ட் எலகண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன்லேயே உங்களுக்கு முகப்பு செயின் இருக்குது, நல்லா ஃப்ளவர் டிசைனில். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் வேறு லெவலில் இருக்குது, சூப்பராக இருக்குது. சைடில் இந்த மாதிரி பால்ஸ் வச்சுருக்காங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுலேயும் நீங்கள் தாலி கோர்த்து போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ரியல் கோல்டு மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சிரோம். கொரியர் உங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ஒரு சிலருக்கு இந்த மாதிரி முறுக்கு செயினில் போடுறது ரொம்பவே பிடிக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சேம் அது மாதிரி முறுக்கு செயின் தான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மாடல் வாங்கிக்கோங்க. இது செயின் பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக தான் இருக்கும். மற்றபடி நம்ம மற்ற டிசைன்ஸ்லாம் காமிச்சோம் இல்லையா, அது வந்து ஸ்கொயர் பேட்டர்னில் நார்மலாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு 5 பவுன் 6 பவுன் செஞ்சால் அப்படி இருக்கும். சேம் அந்த லுக்கில் நல்ல கொஞ்சம் திக்னஸாக தான் இருக்கும். இந்த லக்ஷ்மி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே உருண்டு வரும். டபுள் சைடுமே இந்த மாதிரி உங்களுக்கு பேட்டர்ன் வந்துடும். ஸோ திரும்பினா கூடமே உங்களுக்கு அந்த பேட்டர்ன் வந்து மாறாது, திரும்பி இருக்க மாதிரி இருக்காது, சேம் பேட்டர்ன்லேயே இருக்கும். 24 இன்ச்சஸ் தான் நம்ம காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே 24 இன்ச்சஸ் தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே லுக் லைக் கோல்டு மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி கருகமணி செயின் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தாலி சரடு போட்டிருக்கீங்க, அது கூட இந்த மாதிரி கருகமணி போடணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். அந்த டிசைன்ஸுமே உண்மையிலுமே அவ்வளோ அழகாக இருக்குது. அந்த ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே தெரியும் கொஞ்சம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு மாதிரியே இருக்கும். நீங்கள் சரடு கூட போட்டிங்கனாலும் எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியாது, அப்படியே கோல்டு மாதிரி இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். 24 இன்ச்சஸ் தான். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேட்டர்னில் உங்களுக்கு செயின் மட்டும் சிமிலியராக டிஃப்ரெண்ட் வரும். அது வேறு மாதிரி செயின், இது வேறு மாதிரி செயின். ஆனால் செயின் எல்லா செயினுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்தில் உறுத்தாது, அறுக்காது, நல்லா அப்படி உருண்டு வரும் பாருங்கள். அந்த மாதிரி பேட்டர்ன் தான் எல்லாமே. ஸோ 24 இன்ச்சஸ் தான். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங் டைப்பில் உள்ளது. இதுலேயுமே கருகமணி இது வருது. சேம் இந்த மாதிரி கூட ஒரு சிலர் போடுவாங்க. இதுலேயுமே எப்போதுமே நல்ல மோஸ்ட் வாண்டடான செயின் தான். ஸோ இதுவுமே 24 இன்ச்சஸ் தான். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதே கருகமணி செயின்லேயே செயின் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக மாறும். ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரியான செயின் மாடல்ஸ் மட்டும். இந்த கிறிஸ்டல் எல்லாமே ஒரே மாதிரி தான் வரும். இந்த பேட்டர்ன் மட்டும் இருக்கும் இல்லையா, சேம் இது மட்டும் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் மாறி மாறி வரும். ப்ரைஸ் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரே ரேஞ்சஸில் தான் இருக்கும். 24 இன்ச்சஸ் தான். ஸோ எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு சரடு கூட இந்த மாதிரி ஒரு பிளாக் கருகமணி செயின் மட்டும் போட்டிங்கனாலே நல்லா ஒரு கிராண்ட் லுக் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Next பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கருகமணி செயின். இது வந்து பார்த்திங்கன்னா 3+3, 3 கோல்டு பால், 3 பிளாக் கிறிஸ்டல் வச்சுருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இதுவுமே 24 இன்ச்சஸ் தான். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் வேணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ அதை எக்ஸாக்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் ஒரு புது மாடல் செயின். இது வந்து இப்போ தான் புதுசாக வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோமா என்னென்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த பேட்டர்னில் இப்போ தான் போட்டிருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு கழுத்தில் வந்து அறுக்கவே இருக்காது, உறுத்தாது, எந்த இதுவுமே இருக்காது. ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா மொழு மொழு நல்லா இருக்குது பாருங்கள். அப்படியே சூப்பராக ரோல் ஆகிட்டு வரும். ஆக்சுவலாக இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 30 இன்ச்சஸ், 24 கிடையாது. நம்ம மற்றது எல்லாமே 24 இன்ச்சஸ், இது மட்டும் 30 இன்ச்சஸ். ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருக்குது. 30 இன்ச்சஸில் பிடிச்சிருந்தா அது ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே நீங்கள் எந்த ப்ராடக்ட் எடுத்தாலும் இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ ஷிப்பிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ப்ரைஸ் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கோம், அது இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பேர்ல் செயின். பேர்ல் செயின்லேயே இது வந்து ஒரு குட்டி குட்டி நல்ல பெரிய சைஸில் போட்டிருக்கோம், குட்டி குட்டி சைஸில் போட்டிருக்கோம், மீடியம் சைஸில் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா 24 இன்ச்சஸில் போட்டிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக 18 இன்ச்சஸில் இந்த மாதிரி பேர்ல் செயின், அதுலேயும் நல்லா குட்டி குட்டி போல் வச்சு ரொம்பவே அழகாக இருக்குது. நீங்கள் இது கூட ஜஸ்ட் நம்ம ஓம் காமிச்சோம் இல்லையா, அந்த மாதிரி ஓம் டாலர் கூட போட்டு போடலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். நீங்கள் எது கூட வேணாலும் மேட்ச் பண்ணி போடலாம். இல்லை சிம்பிளாக வெறும் செயின் இந்த மாதிரி பேர்ல் செயின் மட்டும் வேணாலும் போட்டுக்கலாம். ரொம்பவே சிம்பிளான எலகண்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா அது ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வியூவர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நமக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ், வேல்யூபிள் கமெண்ட்ஸ் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரீசெலர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you வாட்சிங் my channel. Thank you friends. Thank you so much.